அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற மகாசேனா படத்தோட விமர்சனம். மகாசேனா, மகாசேனா, சேனா யார் தெரியுங்களா? இதில் ஒரு யானை, அதுதான் மகாசேனா. அந்த யானை குரங்கணி மலைப்பகுதி உங்களுக்கு தெரியும். நம்ம தேனி அதை தாண்டி அந்த பக்கம் அங்கே ட்ரெக்கிங்லாம் போவாங்க. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இடையில கூட ஒரு ட்ரிப்பு சில வருடங்களுக்கு முன்பு அந்த காடே பற்றிக்கிட்டு எரிஞ்சு பெரிய லெவலில் காட்டில் வந்து உயிரிழப்பும் காட்டு விலங்குகள் இழப்பு இதெல்லாம் ஏற்பட்டது. ட்ரெக்கிங் போனவங்கெல்லாம் கூட அந்த தீயில மாட்டிக்கிட்டாங்க அப்படின்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கோம், பார்த்துருக்குறோம். அந்த குரங்கணி மலை மீது இருப்பவர்களுக்கும் மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு ஆதிவாசி கும்பலுக்கும் இடையில ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக. ஆனால் அங்கே ஒரு லவ் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஊர் தலைவர் பையனுக்கும், அதாவது குரங்கணி மலைப்பகுதியில் உள்ள ஒரு மலை கிராமத்து பையனுக்கும் கீழே அடிவாரத்தில் உள்ள ஒரு பெண்ணோட ஒரு தலைவரோட பொண்ணுக்கும், இதில் என்னென்னா மலை அடிவாரத்தில் இருக்கிறவங்க தான் ஆதிவாசிகள்ங்கிற மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. மலை மேலே இருக்கிறவங்க தான் நமக்கு தெரிஞ்ச ஆதிவாசிகளாக இருக்கும். இவங்களை வந்து அந்த மலை மேலே இருக்கிற யாழி சாமியை கும்பிட விட மாட்டோம், போக மாட்டோம் அப்படின்லாம் அந்த ஊர் குரங்கணி மக்கள் வந்து தடுத்து வச்சிருக்கிறதாகவும், அந்த கோயிலில் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவின் போது தான் அந்த சாமியே வெளியில் கொண்டு வருவாங்க. அதுவே சாமி வந்து கண்ணுக்கே சிலருக்கெல்லாம் தெரியாது, அப்படி ஒரு சக்தி வாய்ந்த சாமி அப்படின்றது இதுவாக இருக்குது. அந்த சாமி சிலை ஒரு 2-3 முறை கடத்தப்பட்டது. ஆனால் அதை தூக்கிட்டு போனவங்க அப்படியே வெயிட்டு தாங்க முடியாமல் தூக்குன இடத்துலையே அப்படியே தூக்கிட்டு போகிற இடத்துலயே வச்சுட்டு ஓடிடுறது. அடுத்து அது வந்து வெள்ளைக்காரன் காலத்தில். அடுத்து கேரளாவை சேர்ந்தவங்க சிலையை கடத்திட்டு போய் காசு பார்க்கலான்ட்டு போனால் அதை ஒரு இடத்துல அப்படியே வச்சுட்டு ஓடிடுறாங்க. அப்படியே உடம்பெல்லாம் ஹீட் ஆகி இது அப்படியே பற்றிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இன்னொரு குரூப் யாரோ இந்த மலை அடிவார மக்கள் கடத்திட்டு போய் அவங்க வந்து உயிரிழப்பே ஏற்பட்டுடுது அவங்க அப்பாவுக்கு. அதான் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டுடுது. அதுக்கு காரணம் இந்த பையனோட அப்பா தான். இந்த ரெண்டு பேரும் அப்போ தான் முத முத சந்திக்கிறாங்க. என்ன ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் அப்பாவை இவங்க அப்பா தான் கொன்னுட்டாங்க, கீழே வாடி அப்படின்னு ஒரு லேடி வந்து அந்த பொண்ணை அழைச்சிட்டு போகுது. அவங்க தான் வில்லியாக வராங்க. எங்கள் அப்பாவை உங்கள் அப்பா கொன்னார்ல, உங்கள் அப்பாவை நான் கொன்று உன்னையும் கொல்லுவேன் அப்படின்னு சபதம் இருக்குது காதலனு. இந்த பக்கம் ஹீரோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயது காதல் அது. அதுக்கப்புறம் வந்து பெரியவராக வளர்ந்து ஒரு அழகான சிருஷ்டி டாங்கவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஊருக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு. யானையோடையே சுற்றிக்கிட்டு இருக்காரு. யானையோடையே சுற்றிட்டு இருக்காருன்னா படம் முழுக்க யானை வருதுன்னா நினச்சிடாதீங்க. ஒரு 2 சீனு யானை, 2-3 சீனு விமல் வராங்க. அந்த பக்கம் போன விமலை கூப்பிட்டு நடிக்க வச்சாங்களான்னு கூட ஒரு சந்தேகம் இருந்தது. யானை பாகனாக வர்ற அந்த யானையை வளர்க்குற பாகன்னா இந்த அக்மார்க் பாகன் இல்லை, இந்த கோயில் இந்த திருவிழாவுக்கு இதுக்கெல்லாம் வருமே அந்த மாதிரி யானை பாகன் இல்லை. அவர் ஒரு காட்டு யானையை தான் குடியிருப்பில் வச்சு வளர்க்குறாரு. அது காடு தானே, அதுவும் குரங்கணியும். ஸோ அங்கே வந்து அந்த யானைக்கு அவருக்கும் பந்தம் ஏற்படுது. இந்த பக்கம் கிராமத்தில் இந்த பொண்ணு அடிவாரத்தில் இந்த சிலையை கடத்துறது வராங்க. யானை ஒரு ட்ரிப்பு அவங்க அப்பாவை வந்து தாக்கி அந்த வந்து சிலையை காவந்தம் பண்ணிடுது. இப்போ இவங்க அப்பா தான் அதை கொன்னதாக நினச்சிட்டு இருக்காப்புல. எங்கள் அப்பா உன்னை கொல்லணும்னு இவன் மேலே எடுத்து சொல்கிறாரு. அந்த பொண்ணு புரிஞ்சிக்க மாட்டேங்குது. ஆதிவாசி பொண்ணு இவர் மேலே உக்கிரமாக இருக்காங்க. அடிக்கடி அவங்க ஏரியாவிலேருந்து அந்த பொண்ணு ஒருத்தரை கட்டிக்கிறாப்புல. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாத்திசை படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் நடித்தார். ஆஜான போகவாக இருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி விமல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. ஆனால் விமல் அடிக்கடி அவரை அடித்து துவம்சம் பண்ணுறதெல்லாம் நமக்கு வேடிக்கையாக இருக்குது. அப்படி ஒரு காட்சி அமைப்புதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிருஷ்டி டாங்கே ஒரு சீனை வந்து அப்படியே போலீஸை பார்த்தா பொங்கி எழுவாங்க. போலீஸ் காட்டு இலாக்கா அதிகாரியை பார்த்தா ஒரு சீனு தனியாக மாட்டிப்பாங்க. கூட இருக்கிற அந்த குரங்கணி ரெண்டு வீரர்கள்லாம் விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. கூட இருக்க பொண்ணை அந்த வன அதிகாரியோ போலீஸ் அதிகாரியோ ரேப் பண்ண முயற்சி பண்ணுவான். ஆடையெல்லாம் களைஞ்சு இது வந்து ஒன்றுமே பண்ணாமல் விட்டுருங்க அவளை விட்டுருங்க சும்மா கல்லை தூக்கி போட்டுட்ருக்கோம். அந்த கல்லும் போய் அந்த பொண்ணு மேலே விழும். இதெல்லாம் வந்து டைரக்டர் என்ன நினச்சி எடுத்தாருன்னு தெரியல. ஆனால் ஒரு அருமையான கதையை யோசிச்சிருக்கிறாரு. ஆனால் அதை சீன் பண்ண விதத்தில் சீன் சீனாக தெரியுது. அந்த சீன் சீனாக தெரியாமல் ஒரு கோத்து வாங்கினதில் ஒரு அழகு இருந்திருந்தது அந்த படம் வந்து. இன்னொரு பக்கம் மெட்ராஸ்லேருந்து சிட்டிலேருந்து ஒரு காலேஜ்லேருந்து அந்த ஊருக்கு வந்து மதுரையோ மெட்ராஸ் ஏதோ ஒரு ஊர் நகரத்துலேருந்து படிக்கிறவங்க சுற்றுச்சூழல் ஆய்வுக்காக அந்த மாணவர்களை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு சுற்றுச்சூழல் ட்ரிப்பு போகிறாங்க, ட்ரெக்கிங் போகிறாங்க. அதுக்கு வந்து யோகி பாபு தான் வழிகாட்டி, கைடு எல்லாம். அவர் பார்த்தீங்கன்னா அவர் திடீர்னு காணாமல் போயிடுறாரு. அவர் அப்பப்போ காமெடிங்கிற பேரில் வந்து அவர் பண்ணுறது சில இடத்துல வந்து சிரிப்பும் பல இடத்துல கடுப்பும் வர்றது தான் அந்த படத்தோட வந்து பலவீனம். அவர் ஒரு உருவ கேலியெல்லாம் இன்னைக்கு வந்து என்னடா நீ சொல்றியா இது அப்படின்னு கேட்டுறாதீங்க. உண்மையாக நான் யாரையும் அப்படிலாம் பண்ணல, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. நான் அதை திருப்பி திருப்பி அப்படி தான் சொல்லுவேன் நான். அவர் வந்து ஏய் யானைக்கு இப்போ பதிலாக ஒன்றை இறக்கின்றான்னு ஒரு உருவம் கொஞ்சம் குண்டா இருக்கிறவரை பார்த்து சொல்கிறது, இதெல்லாம் வந்து காமெடின்னு நினச்சிட்டு பண்ணியிருக்காப்புல. அதெல்லாம் ரொம்ப ட்ராஜடியாக இருக்குது படத்தில். ஆனால் ஒரு நல்ல கதை. இப்படி ஒரு ஒரு ட்ராக்கும் தனித்தனியாக வருதுங்க. யோகி பாபு, அந்த காலேஜ் மாணவர்கள், அவங்க கூட வர்ற அந்த சுற்றுச்சூழல் ஒரு நல்ல ஒரு வந்து ஒரு பெரிய ஆல்ஃபிரட் ஜோஸ் காமராஜுங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. அந்த ஆல்ஃபிரட் ஜோஸ் வந்து பெரிய என்வாயர்மெண்ட்டு சயின்ஸில் வந்து பெரிய வித்தகர் அவர். அவரோட ட்விட்டு இன்ஸ்டாலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அவர் கூட இவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜான் விஜய் காட்டிலாக்கா அதிகாரியாக வந்து காட்டிலாக்கா அதிகாரின்னா காட்டு கற்று தான் கத்தணுங்கிற மாதிரி கத்துறாரு. நல்ல நடிகர், அவரை ஏன் அப்படி காட்டு கத்து கத்த விட்டுருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. அவருடைய மகளும் இந்த குரூப்பில் ஒருத்தராக வர்றதெல்லாம் டிராமாட்டிக்காக இருக்குது. அப்பாவுக்கு தெரியாமையா, அதான் அப்பா குரங்கணி காட்டில் தான் வன இலாக்கா அதிகாரியாக இருக்காருன்னா அங்கே பர்மிஷன் இல்லாமல் அந்த பொண்ணு வருமா? ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு தெரியாமல் வருதுன்னா கூட எங்கே போகும்? இந்த மாதிரிலாம் யோசிக்காமல் சில சீன்ஸ். அதை விட யானை முதல் சீனில் அந்த பொண்ணு விமலோட பொண்ணு தான் யானையை வந்து தட்டி கொடுத்து அப்படி கூப்பிட்டு வராங்க. கையில் ஒரு சின்ன சிலம்பத்தை, அதாவது ஒரு கம்பை வச்சுக்கிட்டு. அடுத்த 2 சீன்ல அந்த பொண்ணையே அந்த யானை வந்து தாக்கி கொள்றது ஏன் எதுக்கு என்னன்றதே புரியல. யானைக்கு மதம் பிடிச்சிருந்தா கிட்டக்க போகக்கூடாதுதான். அந்த பொண்ணை மட்டும் கொண்டுட்டு யானையோட மதம் அடங்கிடுமா என்ன? கூட்டத்தில் இருக்க அத்தனை பேரையும் விமல் உட்பட முதல்ல பானை தான் மிதிக்கும் இல்லைங்களா? இந்த சீன்லாம் ஒரு லாஜிக்காக இல்லாததுனால இயக்குனர் ஏதோ யோசிச்சிருக்கிறாரு. பட் ஆர்வ மிகுதியால் நிறைய காட்சிகள் எடுத்திருக்கிறாரு. அது வந்து ஒரு யாத்திசை மாதிரி ஒரு படமாக வந்திருக்க வேண்டிய படம். ஆனால் அது அவருடைய அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ஆர்வ கோளாறுன்னே தான் சொல்லி ஆகணும். அதனால் அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஆனாலும் விமல் செங்குட்டுவனா 4 சீன் வந்தாலும் நறுக்குன்னு நடிச்சிருக்கிறாரு, நடிக்க முற்பட்டிருக்கிறாரு. சிருஷ்டி டாங்கே பொம்மி அப்படிங்கிற கேரக்டரில் பொம்மை மாதிரி இருந்தாலும், ரொம்ப அழகான பொம்மை மாதிரி இருந்தாலும் அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. நான் என்ன ஒன்று, டேரக்டர் சொன்னதை செய்கிறப்போ அவங்களால ஏன் எதுக்குன்னு கேட்டிருக்கணும் விமல், இந்த சிருஷ்டி டாங்கே எல்லாம். அது மாதிரி யோகி பாபு சுருளியாக வர்றாரு, வந்து காமெடின்னு நினச்சிட்டு நான் தான் சுருளி, நீ தான் சுருளியா அப்படின்னு அந்த ப்ரொஃபஸர் கேட்குறப்ப நான் தான் சுருளி, நான் என்ன இதய முரளியா, என்னை பார்த்தா இதய முரளி மாதிரியா தெரியுது அப்படின்னு கேட்குறலாம். அதெல்லாம் எந்த காலத்து காமெடின்னு நமக்கு புரியல. அதேமாரி ஜான் விஜய் பிரதாப்புங்கிற அந்த கேரக்டரில் ரொம்ப பிரமாதமாக பண்ணுறதா நினச்சிட்டு காட்டு கத்தல் கத்தியிருக்கிறாரு. கபீர் துகான் சிங் கிங் ஆஃப் காடா உண்மையாக அருமையாக நடிச்சிருக்காருங்க. அவரை பார்த்து விமல் பயப்படுறது சரி, அந்த ஆஜானுபாகுவா உருவம் உள்ள அந்த நம்ம விஜய் சேயோன் இடும்பன் கேரக்டரில் வர்றவர், அவர் தான் யாத்திசையில் நடித்தவர். அவருக்கெல்லாம் வந்து கபீர் துகான் சிங்கே ஒன்றும் கிடையாது, அடித்து துவம்சம் பண்ணிடலாம். அப்படி ஒரு கட்டுமஸ்தான உடம்பு. அவரை வந்து விஜய் அடிக்கிறா, இது விமல் அடிக்கிறாப்புல கூட இந்த கபீர் துகான் சிங்கு ஒரே கண்ணில் டொப்புன்னு கீழே தள்ளிடுறாப்புல. அதை பார்த்து மகிமா குப்தா அவருடைய மனைவியா விமலோட இளம் வயது காதலியாக வர்ற அந்த கங்கா கேரக்டரில் வர்ற அந்த பெண்ணும் துடி துடிக்காமல் அப்படியே தேமேன்னு நிற்கிறதெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. அல்ஃப்ரட் ஜோஸ் அவர் கொஞ்சம் உணர்ந்து நடிச்சிருக்கிறாரு. என்விரான்மெண்ட் ஆஃபீஸர் இல்லைங்களா, ஒரு இயற்கை நேசிப்பாளர் இல்லையா, அதனால் சில விஷயங்கள் புரிந்து மாணவர்களோட அழகாக பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் சுபாங்கி ஜா மைதிலிங்கிற கேரக்டரில் நம்ம பிரதாப், அதான் ஜான் விஜயோட பொண்ணாக வராங்க. சிவகிருஷ்ணா காளிங்கிற கேரக்டரில் வராரு. இந்த இலக்கியாங்கிற பொண்ணை அல்லிங்கிற கேரக்டரில் வந்து அது ஆனால் அனுதாபத்தை தேடுதுங்க. உண்மையாக அந்த சீன் உருக்கமாக இருக்குது. ஆனால் ஏன் அந்த பொண்ணை யானை கொல்லுதுங்கிறதுக்கு ஒரு ரீசன் இல்லாமல் இருக்குது. மதம் பிடித்த யானை வந்து அல்லியை மட்டும் கொன்னுட்டு மற்ற கள்ளி சுள்ளிகள்லாம் விட்டு போகிறது எப்படிப்பா அப்படிங்கிறதுக்கு இயக்குனர் விளக்கம் கொடுத்துருக்கணும். இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறாரு தினேஷ் கலைச்செல்வன். உண்மையாக தினேஷ் கலைச்செல்வன்ட்ட உண்மையாக கலையும் இருக்குது, செல்வமும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நல்ல படங்களை தர்ற ஒரு எண்ணமும் இருக்கணும். உண்மையாக இது வந்து ஒரு நல்ல படமாக வந்திருக்க வேண்டிய படம் தான். முதல் படங்கிறனால சில இடங்களில் விட்ட குறை தொட்ட குறை சில இடங்கள் தெரியுது, அதை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஆனால் மனோஜ் பாபு டிஆரோட ஒளிப்பதிவு பிரமாதமாக இருக்குங்க. ஏ பிரவீன்குமார் அவருடைய இசை உண்மையாகவே இந்த படத்துக்கு வந்து பிரவீன்குமார் வந்து 2-3 பாட்டு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் காலமாயிட்டதுனால மறைந்ததுனால இந்த படத்துக்கு பின்னணி இசை உதயபிரகாஷ் UPR அருமையாக ஒரு பாட்டுங்க. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதம். யார் இங்கு வாழணும், யார் இங்கு வாழணும், ஒரு சிவன் பாடல் பிரமாதமாக இருக்குதுங்க. அந்த ஒரு பாட்டு போதும். அந்த இசையமைப்பாளர் உதயபிரகாஷ் UPRோட இவருக்கு பிரைட்டான ஃபீச்சர் இருக்குதுன்னு நான் நிச்சயமாக சொல்லுவேன். கரெக்டாக அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும். இயக்குனருமே பெருசாக குறை சொல்கிறதுக்கு இல்லை. அவர் பண்ண சீன்ஸை ஒரு நல்ல இயக்குனரை வச்சு நல்ல எடிட்டரை வச்சு கரெக்டாக கொத்து வாங்கியிருந்தா இந்த படம் வேற லெவல் படமாக இருந்திருக்கும். அப்படி இல்லாதனால VS தினேஷ்குமாரோட கலை இயக்கம், நாகூரான் ராமச்சந்திரனோட படத்தொகுப்பு, சண்டை காட்சி ராம்குமாரோட சண்டை காட்சிகள், அதே மாதிரி தினேஷ் கலைச்செல்வனோட பாடல் வரிகள். அந்த பாடல் வரிகள் உண்மையாக பாராட்டணும். பாபு வசியர் ரமன் இவங்களோட பாடல் வரிகளை. ஆனாலும் 1000 இருந்தும் வசதிகள் இருந்தும் இந்த படம் உண்மையாகவே மகா சேனா, உண்மையாக மகா சாதனை என்னான்னு சொல்லியிருக்கணும் நம்ம. ஆனால் இது மாதிரி சில திராவையான சீன்களால் மகா சோதனைன்னு சொல்ல முடியாது. மகா சேனா மகா சாதனை என்னான்னு நமக்கு சொல்ல தான் ஆசை. ஆனால் சில திராவையான சீன்கள் சற்றே சோதனையாக இருந்ததுனால மகா சாதனைன்னு சொல்ல முடியல, சாதனைன்னு சொல்ல முடியல. ஆனால் அதுக்காக சோதனைன்னு ஒதுக்கி தள்ளிட முடியாதுங்க. மகாசேனா ஒரு முறை பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.